ஓம் நம சிவாய. பிரதோஷம் அன்னைக்கு எந்தெந்த அபிஷேக பொருட்கள்லாம் நீங்கள் கோயிலுக்கு கொடுக்கறனால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கந்த தைலம் இன்பம் தரும், பச்சரிசியும் மாவு பொடியும் கடன் தீரும், மஞ்சள் பொடி அரசு வசியம். அரசு வசியம்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமாக அமையும். காட்டு நெல்லி பொடி பிணி நீக்கும், திருமஞ்சன திரவியம் பிணி நீக்கும், பஞ்ச கவியம் சகல பாவங்களும் நீக்கும், பல பஞ்சாமிர்தமும் முத்தி தரும், ரச பழச்சாறு முத்தி தரும், பால் ஆயுள் விருத்தியாகும், தயிர் குழந்தை பேரு கிட்டும், நெய் முத்தி தரும், வெந்நீரும் முத்தி தரும். வெந்நீருங்கிறது இளம் சூட்டுல இருக்கணும், இதுவும் முத்தி தரும். தேன் சுகம் மற்றும் குரல் இனிமையை தரும். இளநீர் ராஜயோகம் தரும். சர்க்கரை கரைத்த நீர் பகைவரை அளிக்கும். கரும்புச்சாறு கொடுத்தா ஆரோக்கியம் தரும். நம்பரத்தம் பழச்சாறு ஆரோக்கியம் தரும். எலுமிச்சை பழச்சாறு யமபயம் போக்கும். நார்த்தம் பழச்சாறு மந்திரசக்தி தரும். கொமுஜி பழச்சாறு சோகம் போக்கும். மாதுளம் பழச்சாறு பகையை அளிக்கும். அன்னாபிஷேகம் விளைநிலங்கள் விளையும். வில்வம் கலந்த நீர் மகப்பேறு தரும். தர்பை கலந்த நீர் ஞானம் தரும். பன்னீர் குளிர்ச்சி தரும். விபூதி சகல ஐஸ்வர்யமும் தரும். தங்கம் கலந்த நீர் சகல சௌபாக்கியமும் தரும். நவரத்னம் கலந்த நீர் சகல சௌபாக்கியமும் தரும். சந்தனம் அரசாட்சி பெருகும். கோரோசனை, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ சொன்னதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் போடுறப்ப சகல ஆரோக்கியமும் மற்றும் புகழும் கிட்டும். சகஸ்ர தாரை 1008 துளை கொண்ட தட்டில் அபிஷேகம் பண்ணா சகல பாவங்களும் நீங்கும். சங்க அபிஷேகம் சகல பாவங்களும் நீங்கும். ஸ்தபன கும்பாபிஷேகம் சித்த சுத்தி அடைந்து சிவ தரிசனம் கிடைக்கும். நான் சொன்ன இந்த அபிஷேக பொருட்கள்லாம் பிரதோஷம் அன்னைக்கு ஒத்தப்படையாக வாங்கி கொடுங்க. அதாவது ஒரு பொருள் இல்லாட்டி 3 பொருள் 5 பொருள் இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. சில பேர் ஒட்டு மொத்தமாக அபிஷேக பொருட்களை வாங்குவீங்க கடையில். அதில் எத்தனை அபிஷேக பொருட்கள் இருக்குதுன்னு கடைக்காரங்கிட்ட கேட்டுக்கோங்க. அதில் ஒத்தப்படம் இருக்குன்னா வாங்கி அப்படியே பிரதோஷம் அன்னைக்கு கொடுத்துருங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.